உங்கள் கனவுகள் இப்போது நிஜமாகும் தருணம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இழப்புக்கள் முடிவுக்கு வருவதற்கான புதிய முதலீடு வழி திறக்கும். ஸோ அமோகமாக இருக்கும் சில விஷயங்கள்லாம். எதிர்கட்சியின் கோணங்கள் சிதையும் சில பேருக்கு. என்ன வழக்கு விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த எதிர்கட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில கோணங்கள் சிதையும். அவங்களால எதுவும் பண்ண முடியாத விஷயங்கள்.
சில
பெண்கள், கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு விஷயம் யோசிச்சா அவங்க வேற ஒன்று புதுசாக யோசிக்கணும், அவங்க ஒன்று யோசிச்சா இவங்க வேற ஏதாவது புதுசாக ஒன்று யோசிக்கணும்.
இவங்க ஒன்று
அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் ஒரு அரசாங்க அந்த இது அப்படிங்கிறது உண்டு. ஸோ அதெல்லாம் நிறையா இருக்குது கும்பராசி பொறுத்தளவுக்கு.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமா உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்கள் அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பா எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்லை பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் இங்க மக்களிடம் எடுத்து செல்ல நாங்கள் காத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமா நாங்க பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக நீங்க பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா.
சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய VJ AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மன் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பதினஞ்சு நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாதத்தில் பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் வருது. அப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி, நீங்கள் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான சில விஷயங்கள் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும். உங்கள் கனவுகள் இப்போது நிஜமாகும் தருணம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இழப்புக்கள் முடிவுக்கு வருவதற்கான மாதம் சிறப்பாக இருக்கு. புதிய வேலை வாய்ப்பு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. உறவுகளில் சமாதானம், குடும்ப சந்திப்பு, குடும்பத்தில் அந்யோன்யம், குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாயாருக்கு மன உளைச்சல், மனசங்கடங்கள் உண்டு. குடும்பத்திலே எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில தெரியாத நபர்கள் கூட வருவாங்க குடும்பத்தில். சில அதாவது முன்பின் தெரியாத நபர்கள் குடும்பத்தில் வந்து அறிமுகமாவாங்க, கவனமாக இருங்க. காதல் திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டது, எதிர்பாராத சந்திப்பு. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு போன காதல் கூட ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கும். திருமணம் கூடி வரும். சரியா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் வசூல், புதிய முதலீடு, வழி திறக்கும். ஸோ அமோகமாக இருக்கும் சில விஷயங்கள்லாம். எதிர்கட்சியின் கோணங்கள் சிதையும் சில பேருக்கு. என்ன வழக்கு, விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த எதிர்கட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில கோணங்கள் சிதையும். அவங்களால எதுவும் பண்ண முடியாது. இவங்க பக்கம் சில சக்ஸஸான இதெல்லாம் இருக்குது. அரசாங்க சமூக சம்பந்தப்பட்ட சில வழக்குகளும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மாணவ மாணவிகள் புதிய படிப்புக்கு ஒப்புதல், வெளிநாட்டு பயணம், புதிய படிப்புக்கான ஒப்புதல், கையெழுத்து போடுறது மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்கும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். கண்ணுக்கு பரிகாரம் பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு சரியா இல்லாமல் இருக்குது. ரத்த சோகை சில பேருக்கு அதிகமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. கும்பேஸ்வரர் ஆலயத்தில் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் ஆலயம்னு இருக்குது. அந்த ஆலயத்தில் பதினேழு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. டைம் கிடைக்கும்போது பதினேழு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, நல்ல சிறப்பாக இருக்கும். அங்கே ஞான விநாயகர்னு இருக்கார். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் உங்களுடைய லக்கி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர். ஸோ இந்த ஃபோர் வந்து எப்போவுமே ஃபோர் அண்ட் எயிட் வந்து உங்களுக்கு லக்காக இருக்கும். பதினேழு, இருபத்தி மூணு, இருபத்தி ஒம்பது இதெல்லாம் கொஞ்சம் லக்காக இருக்கும்.
பொறுத்த அளவுக்கு கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கும்போது ஜென்ம சனி, ஜென்ம ராகு, நிறைய பிரச்சனைகள், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், தலை தூக்க முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள், நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் வந்துன்னு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் சில பேருக்கு மாற்றம் இல்லாமல், மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற மாதிரி ஏதோ லைஃப் சில பேருக்கு ஓடின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன அப்படின்னா சில விஷயங்கள், பெண்கள் கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு விஷயம் வந்து என்னென்னா, திருமணம் சில பேருக்கு ஒரு சாபக்கேடாகி போச்சு. திருமணம் செய்தும் சில பேருக்கு சிறப்பாக இல்லை. சில பேருக்கு சில பேர் வந்து மறுமணம் கல்யாணம் பண்ணிட்டு கூட சில பேருக்கு சரியில்லாமல் இருக்குது. ஏன் நாங்கள் அப்படி என்ன நாங்கள் கஷ்டப்படணுமா அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு இருக்குது. கடன் கேட்கவே வேண்டாம். சில நேரத்தில் உங்களுடைய ஒரு கெட்ட நேரம், கர்மா நேரம், சில கெட்ட விஷயங்கள் நிறைய கடன் வாங்க வச்செடுத்து, நிறைய கெட்ட விஷயங்களை உங்களை பண்ண வச்செடுத்து, இதுக்கப்புறமாவது நல்லா இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்லாம் ரொம்ப மோசமாக எடுத்து ரொம்ப மோசமாக எடுத்து கும்பராசி ரொம்ப கவனமாக இருங்க. அரசியல் துறையில் இருப்பவர்கள் அரசியல் ஆதாயம் தேடுவார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக பேர் பேர் புகழெல்லாம் வரும். இந்த ஆவணி மாசத்துல கலைத்துறையில் இருப்பவர்கள் புதிய அறிவிப்பை வெளியிட வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்கள், ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு ஆதாயமான ஒரு மாதமாக இருக்கும். ரெண்டாவது, புதிய அறிவிப்பை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல விவசாயம் செழிக்கும், விவசாயம் நல்லா சிறப்பாக இருக்கும். விவசாயத்திற்காக சில போராட்டங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிறது ஆவணி மாசத்துல சில இடங்கள்ல வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகள் போராட்டம் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, அது சில விஷயத்து சில இடத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் கலகமும் பிரச்சனைகளும் சூழ்ந்து இருக்கும். இந்த ஆவணி மாசத்துல அரசாங்கத்திற்கு ஆபத்து அதிகம், அரசாங்கத்துல நெருக்கடிகள் அதிகம், அரசாங்கத்திற்கு அரசாங்கத்தை நடத்துபவர்களுக்கு நெருக்கடி அதிகம், ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். என்ன பண்ணுறது, அடுத்த இவங்க ஒன்று யோசிச்சா அவங்க வேற ஒன்று புதுசாக யோசிக்கணும், அவங்க ஒன்று யோசிச்சா இவங்க வேற ஏதாவது புதுசாக ஒன்று யோசிக்கணும். அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் வரும். அரசாங்க அந்த இது அப்படிங்கிறது உண்டு. ஸோ அதெல்லாம் நிறையா இருக்குது கும்பராசி பொறுத்தளவுக்கு. ஸோ எதையுமே சமயோஜித புத்தியோடு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்து நிதானித்து செய்தால் ஆவணி மாசத்தை நீங்கள் வெற்றிகரமாக கொண்டு போகலாம். சுபம்.
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.